Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செடி வந்து சுத்தமாக துளிரே எடுக்கலை. அதாவது துளிர் எடுத்தாலும் அதில் வந்து மொட்டு வைக்கலை. அப்படியே அந்த துளிர் எடுக்க பார்த்து அந்த துளிர் கொஞ்சம் வளர்ந்துட்ட பிறகு இந்த மாதிரி கருகி போகுது. அதாவது அந்த மாதிரி காஞ்சி போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா துளிர் எடுத்துக்கும் அப்படியே வந்து அந்த வதங்கி போன மாதிரி ஆகிடும். அதை எப்படி மறுபடியும் இந்த மாதிரி பழைய மாதிரி கொண்டு வர்றது, ப்ளஸ் வந்து இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணணும். அதாவது இதுக்கு முன்னாடி அந்த பூச்சி வெரைட்டிக்கு ஒரு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருப்போம், எல்லா செடிக்குமே மொத்தமாக டோட்டலாக கொடுத்துருப்போம். இப்போ அதோட கண்டினியூட்டி தான். அதாவது இந்த மாதிரி துளிர் எடுத்து நல்லாவே உங்களுக்கு இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணப்போ 2 in 1 use ஆகும். அந்த பூச்சி எல்லாம் எதுவும் வராத வெரைட்டி தான், அதாவது பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து நம்ம செடியோட க்ரோத்துக்கும் நல்லா க்ரீனிஷாக இலெல்லாம் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். வர பூவுமே வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா. இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு ஃபெர்டிலைசர் தான் 2 in 1 use பண்ண போகிறோம். செடியோட க்ரோத் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து இலை வந்து லைட் க்ரீனாக இருக்கிறது, அதாவது அந்த வெளுத்து போன கலரில் இருக்கிறது. இதோட ரொம்ப வந்து லைட் க்ரீனில், அதாவது இந்த மாதிரி வெளுத்து போன கலரில் இருக்கும். இந்த மாதிரி மேக்ஸிமம் எதனால் வரும்னு கேட்டிங்கன்னா, நைட்ரஜன் கண்டென்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகும், ஓகேங்களா. இந்த இலையை வந்து மறுபடியும் க்ரீனிஷாக வர வைக்கிறதுக்கும் துளிர் எடுக்கிற துளிருமே அதே மாதிரி அதே கலர்லேயே வரும். அது ப்ளஸ் வந்து எடுக்கிற துளிர் வந்து கருகிறது. அவர் வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்கிற இலையே வந்து பார்த்திங்கன்னா அந்த வரும் அந்த ஓரம் சுற்றிலுமே வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி வந்துட்டுருக்கும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஃபெர்டிலைசரில் சரி பண்ணுற முடியும். இது ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3 ரூபா ஆகும், அவ்வளோதான். ஒரு செடிக்குன்னு பார்க்க பார்த்து உங்களுக்கு ஒரு 1 ரூபா தான் ஆகும். நான் வந்து டோட்டலாக ஓவராலாக சொல்கிறேன். இதுக்கு வந்து எடுத்துக்கிறது நம்ம இந்த கிராம்பு, சமையலுக்கு யூஸ் பண்ணுற கிராம்பு தான் எடுத்துருக்கோம். நம்ம ஒரு 10 கிராம்பு அளவுக்கு எடுத்துருக்கோம் எல்லா செடிக்கும் சேர்த்து. ஓவராலாக ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்கும் சேர்த்த மாதிரி. அதில் வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு ஒரு டப்பாவில் பிடிக்கிற மாதிரி தண்ணி. இது வந்து 2 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ண போகிறோம். 1 லிட்டர் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை ஃபஸ்ட்டு போட்டுப்போம், ஓகேங்களா. இதை மட்டும் ஆட் பண்ண போகிறதில்ல. அடிஷ்னலாக நம்ம அந்த க்ரீனிஷ் வர வைக்கிறதுக்காக காஃபி தூள், ப்ரூ காஃபி தூள் நம்ம போட்டுக்கிறோம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யூஸ் பண்ண டீ தூள் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நான் இதுக்கு வந்து எடுத்துக்கிறது 2 ரூபா ப்ரூ காஃபி தூள் தான் எடுத்துக்கிறேன். ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி தண்ணியில் கொட்டினாலே நல்லா அது கலந்துரும். இதை கொட்டிட்டு மீதி இருக்கிற அந்த பேலன்ஸ் இருக்கிற கேப்புக்கு ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக வந்து ஒரு 2 நாள் பக்கம் மூடி வச்சிருங்க, ஓகேங்களா. 2 நாள் வரைக்கும் அதை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் அந்த கிராம்பெல்லாம் நல்லா ஊறி போய் அந்த எசன்ஸ் உள்ளே இறங்கி போய் அந்த கிராம்பு எதுக்கு ஊற வைக்கிறேன்னா அந்த பூச்சி விரட்டிக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பூச்சி விரட்டி யூஸ் பண்ணியிருப்போம், இந்த வேப்பிலை கரைசல்ன்ட்டு. அதோட யூஸ் பண்ணதுக்கான வீடியோ இப்போ போடுறேன். இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது எந்த அளவு ரிசல்ட் கொடுத்தது, அதான் இந்த மாதிரி பூச்சி தான் வந்து இந்த இலையெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இவ்வளோ ஒரு பிரச்சனை பண்ணுச்சு, அந்த வீடியோலையுமே பார்த்துருப்போம். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம அந்த என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணோம், இது வந்து அதோட ஆஃப்டர், அதாவது இன்னியோட வீடியோ. அது ஃபஸ்ட்டு அடிக்கிறப்ப எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இலையெல்லாம் நல்லா ஓரளவுக்கு எந்த ஒரு பூச்சியுமே கடிக்காத அளவுக்கு வந்திருக்கு. அதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடை வந்து யூஸ் பண்ணலாம். இது நம்ம கிராம்பு சேர்த்து இருந்ததுனால மறுபடியும் எந்த ஒரு பூச்சியுமே இது கிட்டே வராது, எந்த செடிக்கிட்டேயுமே, ஓகேங்களா. ஒரு 2 நாள் கழித்து நாம் இதை ஓப்பன் பண்ண பார்த்து நல்லாவே அந்த ஒரு காஃபி தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதோட ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். இது வந்து நீங்கள் இருக்கிற செடியோட அளவு பொறுத்து தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 லிட்டர் தண்ணி அளவு கலக்கிறேன். என்கிட்ட ஒரு 20 செடிக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் இந்த 2 லிட்டர் லிக்விடை வந்து 10 லிட்டர் தண்ணியில் வந்து கலக்கிறேன். அதாவது இது 5:1 ரேஷியோவில் கலக்கிறேன். ஓகேங்களா? இதை வந்து நம்ம லிக்விடாகவும் ஸ்ப்ரே பண்ணலாம், ப்ளஸ் வந்து நம்ம மண்ணுக்கும் ஊற்றலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இது ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதும் இல்லை. வேணும்னா வேணால் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம எதுவும் போய் அடைக்காத ஃபில்டரில். அப்படி சப்போஸ் ஃபில்ட்ரு பண்ணனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இதை வந்து 2 in 1 use பண்ணிக்கலாம். அதாவது பூச்சி விரட்டியாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அதோட ரோஸ் செடியோட அந்த க்ரீனிஷ் க்ரோயிங்க்கு மொட்டும் வந்து பெருசாக வைக்கிறது, பூ வைக்கிறது, துளிர் எடுக்கிறதுன்றது எல்லா விதமான க்ரோத்துக்கும் இது ஒன்றே போதும். இது ஒரு லிக்விடே போதும். உங்களுக்கு எந்த ஒரு பூச்சியுமே வந்து அந்த செடியை வந்து ஒன்றுமே பண்ணாது. அதே மாதிரி பூச்சி ஒன்றுமே பண்ணலனாலுமே செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடிஷ்னலாக வந்து இதை கொடுக்க பார்த்தா அந்த செடியோட க்ரோத் இன்னும் நல்லாவே இருக்கும். அந்த கிராம்பெலாம் நல்லா ஊறி போயிருக்கும். இப்போ நம்ம அதை தூக்கி வடிகட்டி மேலே கூட போட்டுருவோம். ஓகேங்களா? அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிடுறேன். இதை மேக்ஸிமம் வந்து ஈவினிங்கில் கொடுக்காதீங்க. மார்னிங் கொடுத்தீங்கன்னா அந்த சன்லைட் பட பார்த்து நீங்கள் இலையில ஸ்ப்ரே பண்ண பார்த்து நல்லா அது உள்ளே வந்து அப்சர்வ் ஆகிடும். அதனால் மார்னிங்கில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த லிக்விடை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இது ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 நாளைக்கு ஒன்ஸு, அதாவது செடியை பொறுத்து, செடி வந்து துளிரே எடுக்கலை, இல்லை பூச்சி வந்து அதிகமாக இருக்குதுன்னு பார்த்து 4 நாளைக்கு ஒன்ஸே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை செடியோட குரோத் நம்ம நார்மலாகவே இருக்குதுன்னு பார்த்து வாரத்துக்கு ஒரு டைமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம வந்து அடிஷ்னலாக அந்த தண்ணி நார்மலாக ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி அதை மண்ணுக்கு கொடுக்கலாம். இது இந்த வந்து சாதம் அரிசி கழுவுன தண்ணி, இந்த பழைய சாதம் தண்ணி, அந்த மாதிரி இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாகவே நம்ம வந்து அந்த மண்ணுக்கு வந்து ஊற்றி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ண பார்த்து மண்ணோட இம்யூனிட்டி லெவல் வந்து அதாவது அதிகமாகும். அதாவது அந்த நுண்ணுயிரி வந்து மண்ணுக்குள்ளே அதிகமாக பார்த்து உங்களுக்கு செடியோட குரோத் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் அடிஷ்னலாக எந்த ஒரு உரமே போட தேவையில்ல. இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் தண்ணி ஊற்றுறது பதிலா இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணாலே நல்ல ஒரு ரிசல்ட் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த மாதிரி இலை வந்து சுற்றி இந்த வரம்புல வந்து கருகுது. இது நான் வச்சுக்கிறது எதனால் கருகுதுன்னா, நம்ம இந்த செவத்து ஒட்டில் வச்சுக்கிறதுனால ஆள் வந்து டேரெக்டாக அந்த ஒரு கிளையில மட்டும் அடிக்கிறதுனால கருகுது. சரிங்களா? அதேமாதிரி மேக்ஸிமம் இந்த செவுத்து ஒட்டிலாம் வைக்காதீங்க. வெயில் வந்து அதிகமாக இருக்குது பார்த்தா அந்த செவுத்துல இருக்கிற அனலுமே வந்து செடியோட அந்த கிளையில பட பார்த்து அந்த இலை வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஒரு 4 அடியிலேருந்து 5 அடியாச்சும் தள்ளி வைங்க. குறைஞ்சபட்சம் 5 அடியாச்சும் தள்ளி வைங்க. சரிங்களா? அந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த வெயில் அதிகமாக இருந்தால் அந்த கிளைமேட் உடனே உடனே சேஞ்ச் ஆகிறதுனாலே அந்த மாதிரி கருகும்.
வைக்கிற இடத்தையும் மேக்ஸிமம் நம்ம வந்து எந்த இடத்த வைக்கிறோன்றதை கவர் பண்ணிக்கணும். அவர் வந்து கீழே அடியில் வந்து இந்த ட்ரைனேஜ் ஹோல் வந்து பிளாக் ஆகாத இருக்குதா, அதே மாதிரி அது பிளாக் ஆகி தண்ணி வந்து உள்ளே நின்னாலுமே இந்த மாதிரி கருக ஆரம்பிக்கும். உள் சைடு வந்து இலை வந்து மடங்க ஆரம்பிக்கும். வேர் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி அழுகி தண்ணி நின்று அழுகி அழுகி செடி வந்து லாஸ்ட்டாக செத்துரும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து ஃப்ரீயாக வந்து ட்ரைனேஜ் ஆகுது, அந்த தண்ணி வந்து கீழே நீங்கள் ஊற்றுறதுக்கு அதிகமான தண்ணி வந்து கீழே போகுதான்றதை பார்த்துங்க. அப்படி ஏதாவது சப்போஸ் அடைச்சிட்டு இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலுமே செடி வந்து செத்துரும். மற்ற செடியை காட்டிலுமே ரோஸ் செடியை வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா தான் செடியோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அது வந்து நிறையாவும் பூ கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஏனோ தானோன்னு விட்டுட்டா செடி வந்து அப்புறம் இருக்காது. கண்டிப்பாக நான் சொன்ன ஒரு ஃபெர்டிலைசர்லேயே வந்து இது வந்து ஒரு 2 in 1 super ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். பிளான்ட்டு க்ரோயிங்க்கும் சரி, நம்ம அந்த பூச்சி விரட்டியாக யூஸ் பண்ணுறதும் சரி. ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே இது ஒரு நல்லா இருக்கும். அதனால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ரிசல்ட் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் அதோட ரிசல்ட் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக யூஸ் பண்ணுறவங்க வந்து ஜஸ்ட் ஒன்று அந்த ரிவ்யூவை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண பார்ப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான் வரும். ஓகேங்களா? எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே அதுக்கு இருக்காது. நீங்கள் வந்து இலை இதை அடித்தா அதிகமாக அடித்தா கருகிடும் போயிடும்ன்ற வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டெம்மு மட்டுமே நின்ன செடியில் நம்ம எதை வச்சு துளிர் எடுக்க வச்சோம், அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே 2 பூ பூத்துருக்குது. ஓகேங்களா? இதை எதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி வர வச்சோன்றது சேனலில் வீடியோ இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செடி வந்து சுத்தமாக ஒரு துளிர் கூட இல்லாத இடத்துல வந்து ஸ்டெம்மை நல்லா வந்து ஃபுல்லாக நனையிற அளவுக்கு வந்து அதை தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். நான் வந்து ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். எல்லா செடியுமே கொடுத்தாலே நல்லா அந்த க்ரீனிஷ் வரும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மண்ணுக்கு எப்படி யூஸ் பண்ணணும், அதாவது எந்த டைமில் யூஸ் பண்ணுறோன்றதை பற்றி பார்ப்போம். நீங்கள் மண்ணுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ண பார்த்து மண்ணோட ஈரத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த லிக்விடும் இல்லை, நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, மண் ஈரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் நேற்று சாயந்தரம் தண்ணி ஊற்றி நல்லா மண்ணை ஈரப்படுத்தி வச்சுட்டு மறுபடியும் காலையில் இந்த லிக்விடை ரெடி பண்ணி ஊற்றினீங்கன்னா கண்டிப்பாக அது வேஸ்ட்டு தான். செடி வந்து இதே மாதிரி கண்டினியூவாக நீங்கள் பண்ண பார்த்து செடி வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது, செத்துரும். ஓகேங்களா? அதனால் மண் ஈரத்தை வந்து மேக்ஸிமம் வந்து பார்க்க பாருங்கள். மேலே காஞ்சி இருந்துச்சுன்னா உள்ளே கண்டிப்பாக ஈரம் இருக்கும். அதேமாதிரி மேலே இந்த பாசி படிஞ்ச மாதிரி மண்ணில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்பயும் வந்து ட்ரைனேஜ் ஒர்க் பிளாக் ஆகிருக்கும். அதனால் மேக்ஸிமம் அதை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த லிக்விடாக இருந்தாலும் கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு செடிக்கு எவ்வளோ இது லிக்விடாக நம்ம கீழே மண்ணுக்கு ஊற்றி விடுவாங்க, ஒரு 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும், அதாவது செடியோட வளர்ச்சியை பொறுத்தும் செடியோட அந்த ஈரம், அதாவது வச்சுக்கிற மண்ணோட ஈரத்தை பொறுத்தும் இந்த அளவு வந்து மாறும். 1/2 லிட்டரும் ஊற்றலாம், 3/4 லிட்டரும் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்ஸிமம் வந்து செடியோட ஈரத்தை வந்து கவர் பண்ணிங்க.
ஓகேங்களா? இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. எந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் ஊற்றுறதா இருந்தாலும், அதாவது மண்ணில் ஊற்றுறதா இருந்தாலும் மட்டும் சொல்கிறோம். அதே மாதிரி செடியை வந்து கீழேயும் நம்ம அடிச்சிருந்தோம். அந்த ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பூச்சி வெரைட்டியை கீழேயும் அடிச்சிருந்தோம். அதோட ரிசல்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க பார்த்து தெரியும். எந்த செடியிலையும் எந்த ஒரு பூச்சியுமே இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த வெண்டைக்காய் செடியுமே இப்போ ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். இப்பயும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதாவது முன்ன வீடியோவுக்கும் அந்த வேப்பிலை கரைசல் தெளித்ததுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த தெளித்ததோட அந்த பூச்சி எதுவுமே வர்றதில்லை. புதுசாக வர இலையும் நல்லா வருது. அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சியாக இருந்தாலும் செடியில் அஃபெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த லிக்விடை யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் வரும். எப்பயும் போல் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஓகேங்களா? ரோஸ் செடியில் பூ பூந்துருச்சுன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 3 நாளைக்கு மேலே செடி வந்து அந்த பூ வந்து வாடி விழுற அளவுக்கு விடாதீங்க. ஒரு 2 நாள் 3 நாள் வச்சுட்டு மறுபடியும் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நீங்கள் எந்த லிக்விடு எந்த உரம் கொடுத்தாலுமே அடுத்த துளிர் எடுக்கிறது வந்து அது ஈஸியாக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ரோஸ் பற்றி பார்ப்போம். பிளாக் ரோஸ், சாக்லேட் ரோஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் வரும். ஓகே.